அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறும் இந்த வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியாகவும் 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருப்பவர்தான் வித்யாகரகரான புதன். அவர் ராசியின் அதிபதி மட்டுமல்ல, ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் இந்த வேளையில் உச்ச பலம் பெற்று வலுவாக வலம் வரக்கூடிய தருணத்தில் எப்படி நன்மையை அள்ளி கொடுப்பாரோ அதே போன்றுதான் தனஸ்தானமாகிய ரெண்டிலும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதன் இயற்கை சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். பாவகிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் கூட 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் வலுவாக அள்ளி கொடுப்பாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது தனஸ்தானமாகிய ரெண்டில் வலுவிழந்து வக்ரம் பெற்று வலம் வந்த சூழலில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறும் இந்த தருணம் என்பது மோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கும் அற்புதமான வேலையாக அமைவதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மன வருத்தம், வேதனை, அவமானம், சிக்கல், சிரமம் என்று பல நெருக்கடிகளை அதிகமாக சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்திலும் இருந்து விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே அடுத்தடுத்து விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதால் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பெரும்பாலும் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து வலம் வருகிறார். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் புத சுக்கிர யோகத்தையும் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதால் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கிறார். அவர் இந்த தருணத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் இடியாப்ப சிக்கல் போல் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை எளிதில் தீர்வு காணக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்றவை நிச்சயமாக தகர்த்தெறியப்பட்டு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இனிமையான நிகழ்வுகள் உறுதியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புதன் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் அதிரடியாகவும் தடாலடியாகவும் முடிவுகளை எடுக்காமல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சரியான முறையில் சிந்தித்து பொறுமையுடனும் நிதானத்துடனும் முடிவுகளை மேற்கொள்வதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் அற்புதமாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எவ்வளவு பெரிய நெருக்கடியாக இருந்தாலும் கூட தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்று சொல்வதை காட்டிலும் நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். தற்போது அவர் வக்ர நிவர்த்தி பெற்றிருப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை அதிகமாக சந்தித்து வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு அதில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பரிபூரண உடல் சுகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உடல் ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து மிகவும் வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்ந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தை மூன்று கிரகநிலைகள் ஒன்றிணைந்து பார்ப்பதால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அஷ்டம பாதிப்புகள், காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் தனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் நிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த வேலையாக மாற்றிக் கொடுக்கிறது. வெற்றிக்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. புதிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். புகழ்பெற்ற நபர்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், வாகனம் வாங்குதல் போன்ற பணிகளில் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய தனி திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது அதன் மூலமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ராசியின் அதிபதியான புதன் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வீடு, நிலம், வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் வெற்றி கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதோடு தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் லாபம் நிறைவாக கிடைப்பதால் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நல்ல மாற்றத்தை உறுதியாகவே மேற்கொள்ளக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தவாறே சிறப்பாக செய்து முடிப்பதால் பல்வேறு வகையில வருமானம் இரட்டிப்பாக மாறக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்களை முழுமையாக களையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவில் காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மாணவ மாணவியரின் கல்வி ரீதியாக நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. மாணவர்களுக்கு கவனச்சிதறல் குறைந்து கல்வியில் கவனம் செலுத்தி படிப்பதோடு இந்த தருணத்தில் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சாதகமாக கைகூடும். இந்த தருணத்தில் மாணவ மாணவியர்கள் பங்கு பெறக்கூடிய போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசு பெறக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து சுபகாரியங்களை இல்லத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. நட்பு மற்றும் உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். பொது வாழ்வில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றம் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பெருவாரியான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சிறு முயற்சி கூட ராசியின் ராஜயோக அதிபதி பொருளாதார ரீதியாக உயர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதோடு மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளை காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.